சாவித்திரி மிகவும் பதட்டமாக இருந்தாள். அதற்கு காரணம் இருக்கிறது. சாவித்திரி மகளுக்கு திருமண தேதி நிச்சயம் செய்தாகிவிட்டது. சாவித்திரியின் கணவனுக்கும் வியாபாரத்தில் போதிய வருமானம் இல்லை. அதனால் மகள் திருமணத்திற்கு தேவையான பணம் கையில் இல்லை. எப்படி திருமணத்தை நடத்தி முடிக்கப் போகிறோமோ என்று மனம் வருந்திய நிலையில் இருந்தாள். நீண்ட நேரம் யோசித்த சாவித்திரிக்கு பணம் கிடைப்பதற்கான எந்த ஒரு வழியும் தோன்றவில்லை. சாவித்திரி ஒரு முடிவு எடுத்தவளாய் குளித்து முடித்துவிட்டு மஞ்சள் ஆடை உடுத்திக்கொண்டு ஊருக்கு கிழக்கே குளத்தின் கரையில் அமைந்துள்ள அம்மன் கோயிலுக்கு கிளம்பினாள்.
அம்மனை வழிபட்டு தன் மகள் திருமணத்தை நடத்தி முடிக்க நிறைய பணம் வேண்டும் என்று அம்மனிடம் வேண்டி வரலாம் என்று நினைத்து கிளம்பினாள்.
கையில் பூக்கூடையுடன் குளத்தின் கரையில் இருந்த அம்மன் கோயிலுக்கு சாவித்திரி வேக வேகமாக நடக்க ஆரம்பித்தாள். அம்மன் கோயிலை சாவித்திரி நெருங்கிவிட்டாள். அங்கே கோயில் வாசல் முன்பாக அமர்ந்திருந்த ஒரு வயதான பெண்மணி பதட்டமாகவும் வேகமாகவும் சென்ற சாவித்திரியை வழிமறித்து, தாயே, எங்கே இவ்வளவு வேகமாக செல்கிறாய் என்று கேட்டார் அந்த வயதான பெண்மணி. அதற்கு சாவித்திரி, அம்மா, என் மகளுக்கு திருமணம் நிச்சயம் செய்தாகிவிட்டது. கையில் போதிய அளவுக்கு பணம் இல்லை. அதனால் அம்மனிடம் சென்று நிறைய பணம் வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளப் போகிறேன் என்று தெரிவித்தாள் சாவித்திரி. இதை கேட்டதும் அந்த வயதான பெண்மணி கடகடவென்று உரத்த குரலில் சிரித்தார். அதை கண்டு பதட்டமடைந்த சாவித்திரி, ஏனம்மா சிரிக்கிறீர்கள்? நான் என்ன அப்படி தவறாக சொல்லிவிட்டேன் என்று கேட்டாள் சாவித்திரி. அதற்கு அந்த பெண்மணி, அம்மா, கை நிறைய பணம் கொடுத்தால் உன் மகளின் திருமணத்தை நடத்தி முடித்து விடுவாயா? இது சற்று ஆணவமாக உனக்கு தோன்றவில்லையா என்றாள் அந்த வயதான பெண்மணி. ஆணவமா? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்றாள் சாவித்திரி. தாயே, உனக்கு என்ன வேண்டும்? உன் மகள் திருமணம் நல்லபடியாக நடக்க வேண்டும். நீ அம்மனிடம் சென்று என் மகள் திருமணத்தை நல்லபடியாக முடித்துக் கொடு தாயே என்று வேண்டிக்கொள். அம்மன் அதை பார்த்து கொள்வார். அதை விடுத்து அம்மனிடம் பணம் கேட்கிறாயே, பணம் இருந்தால் காரியம் முடிந்துவிடும் என்று நினைப்பது ஆணவம். பணம் வேண்டும் என்று ஒருபோதும் அம்மனிடம் கேட்காதே. உனக்கு என்ன செயல் முடிய வேண்டுமோ அந்த செயலை நல்லபடியாக முடித்து கொடுத்தாயே என்று மட்டும் வேண்டிக்கொள். உன் மகளின் திருமணத்தை முடிக்கும் பொறுப்பை அம்மாவிடம் விட்டுவிடு, அவர் பார்த்து கொள்வார் என்றார் அந்த வயதான பெண்மணி. அப்போதுதான் சாவித்திரிக்கு புரிந்தது. ஆமாம், பணம் இருந்தால் மகள் திருமணத்தை நடத்தி முடித்து விட முடியுமா? என்ன பிழை செய்ய இருந்தேன்? நல்ல வேளை இந்த மூதாட்டியால் நான் புரிந்து கொண்டேன். சாவித்திரி கோயிலுக்குள் சென்று அம்மனிடம், தாயே, என் மகள் திருமணத்தை நல்லபடியாக முடித்துக் கொடு என்று மனதார வேண்டிக் கொண்டு கோயிலை விட்டு வெளியே வந்தாள். தனக்கு உண்மையை புரிய வைத்த அந்த வயதான பெண்மணிக்கு முதலில் நன்றி சொல்ல வேண்டும் என்று கோயிலுக்கு வெளியே வந்த சாவித்திரி அந்த மூதாட்டியை தேடி பார்த்தார். ஆனால் அவரை அங்கு காணவில்லை. சாவித்திரி அந்த மூதாட்டியை அங்கும் இங்கும் தேடிக்கொண்டிருந்த போது கோயில் பூசாரி அங்கே வந்தார். என்னம்மா சாவித்திரி, என்ன இப்படி பதட்டமா தேடிட்டு இருக்க என்று கேட்டார். அதற்கு சாவித்திரி, நான் கோயிலுக்கு வரும்போது வாசலில் ஒரு வயதான பெண்மணி உட்கார்ந்திருந்தார், அவரைத்தான் தேடுகிறேன் என்றாள் சாவித்திரி. அதற்கு பூசாரி, வயதான பெண்மணியா? அப்படி யாரும் இல்லையே, என் கண்ணில் அப்படி யாரும் படவில்லையே. என்னம்மா, ஏதாவது கனவு கண்டாயா என்று கேட்டுக்கொண்டே கோயிலுக்குள் பூசாரி சென்றார். பூசாரியின் வார்த்தைகளை கேட்டதும் சாவித்திரி அதிர்ச்சியிலும் ஆச்சரியத்திலும் அப்படியே உறைந்து போனாள்.
சாவித்திரி மகள் திருமணத்திற்கு அம்மன் அருள் செய்தது எப்படி? அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.